இதை நான் கற்றுக்கொள்ள 10 வருடங்கள் ஆனது. ஒரு நிமிடத்தில் நான் உனக்கு கற்றுக் கொடுப்பேன். One வாழ்க்கை யாருக்காகவும் காத்திருக்காது. தினமும் எழுந்து என்ன நடந்தாலும் முன்னேறிச் செல்லுங்கள். 2 உங்களுக்கு ஏதாவது நடந்தால் உலகம் முன்னேறி நீங்கள் பின்தங்கி விடுவீர்கள். உங்களை நீங்களே நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். 3 உங்கள் கனவு வாழ்க்கையை நனவாக்க நீங்கள் வேலை செய்யவில்லை என்றால் யாராவது உங்களை தங்கள் வாழ்க்கையை செய்ய வேலைக்கு அமர்த்துவார்கள். 4 அமைதியாக வேலை செய்து தனியார் மக்கள் பொருட்களை அழிக்க விரும்புகிறார்கள். 5 உன் கடந்த காலத்தை நினைத்து வருத்தப்படாதே, அதிலிருந்து கற்றுக்கொள். 6 யாருக்கும் கவலை இல்லை, ஒவ்வொரு நாளும் சிறப்பாக மாற கடினமாக உழைக்கவும். 7 நீங்கள் வாழ விரும்பும் வாழ்க்கையை வழங்காத எவரின் ஆலோசனையையும் புறக்கணிக்கவும். 8 உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்கள். அமைதியான மனம் எந்த சூழ்நிலையையும் கையாளும். 9 உன்னை விட சிறந்த ஒருவரைக் கண்டால் வெறுக்காதவரிடம் ஆலோசனை கேட்டு அவர்களுடன் ஒத்துழை. 10 நீங்கள் உங்கள் சொந்த விஷயத்தை பற்றி சிந்திக்கும் போது நீங்கள் உண்மையிலேயே உங்களுடன் நிம்மதியாக இருக்கிறீர்கள்.